First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலையோடைய ஒரு ஒரு தகிடத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை ஒரு லிஸ்ட்டை தயாரித்து ஒரு சீட்டோட எங்கே போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி போகிறாரு. டெல்லி போகிறதுக்கு முன்னாடி பத்திரிகையாளர் சந்திச்சிருக்க சந்திச்சிருக்காரு. இந்த பாரதிய ஜனதா கட்சியினர் மத்திய மத்தியில் இருக்கக்கூடிய, அதாவது இப்போ ஒரு பகுதி இருக்குது அப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர் ஒருத்தர் இருக்காருன்னா தமிழ்நாட்டுக்கு என்ன வேணும் என்ன பண்ணணுன்றது அந்த தலைவருக்கு தெரியணும். அந்த தலைவர் வந்து தான் முடிவெடுக்கணும், இந்த மக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு, இந்த மண்ணுக்கு என்ன தேவை அப்படின்னு முடிவெடுக்கணும். அதனால தான் காலங்காலமாக இந்த தேசிய கட்சிகள் ஒளிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில். ஏன்னா அவர்கள் ஒரு போக்கில் போவாங்க, டெல்லியில் ஒன்று நினைப்பாங்க, அந்த போக்கில் இந்த மக்கள் போக மாட்டாங்க. அப்போ இந்த டிஃப்ரென்சஸில் தான் காங்கிரஸ் ஒளிஞ்சு ஒன்றுமில்லாமல் போச்சு காமராஜருக்கு அப்புறம். ஏன்னா ஏன் காமராஜர் பவர்ஃபுல்லாக இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து ஒரு தேசிய தலைவராக இருந்தார். அவர் கண்ட்ரோலில் மத்திய காங்கிரஸ் இருந்தது. அதாவது நேஷனல் காங்கிரஸோடைய கண்ட்ரோல் குடுமி வந்து யார் கையில் இருந்ததுன்னா காமராஜர் கையில் இருந்துச்சு. அதனால தான் அப்போது காமராஜர் ஆட்சி நடந்தது. காமராஜருக்கு பிறகு எல்லாமே டம்மி பீஸ் ஆகி மேலே சொல்கிறத கேட்கணும், அவர்கள் பார்த்து நியமிக்கப்படக்கூடிய ஒரு தலைவராக அவர்கள் செயல்படணும்னா அந்த கட்சி காணாமல் போச்சு. சரியா, இங்கே குறைந்து போச்சு. இப்போ வந்து பிஜேபி அப்படி வந்திருக்கு. நாங்கள் கொத்தடிமைகள் தான், டெல்லி என்ன சொல்லுதோ அதான் கேட்போம், எங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை அப்படின்றத அண்ணாமலை தன் வாயாலே சொல்லியிருக்காரு. அதை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. முதல் விஷயத்தை பாருங்கள்.
மீடியா நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்து, உங்கள் கேள்விகள் எடுக்காம நீங்க இதுக்கு வந்திருப்பதற்காக பிரஸ் பிரீஃபிங் கொடுத்துட்றோம். நம்முடைய தலைவர்கள் தமிழகத்திலிருந்து நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இன்னைக்கு டெல்லிக்கு போகிறோம். நம்முடைய அகில இந்திய தலைவர்களை சந்தித்து தேசிய தலைவர், நம்முடைய உள்துறை அமைச்சர், நம்முடைய அமைப்பு பொதுச் செயலாளர், இவங்க எல்லாத்தையும் நம்முடைய அரவிந்த் மேனன் ஐயா அவர்கள் தலைமையில் போய் அவங்களை சந்தித்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை, அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி முப்பத்தொம்போது தொகுதியில கூட நம்முடைய தொண்டர்கள் விருப்பம், கட்சியினுடைய விருப்பம், யார் போட்டியிட்டால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற பட்டியல் எடுத்துட்டு போறோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை நேற்று டெல்லி போகிறாரு. அதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியோட ஒரு துண்டு தான். நீ அடுத்தடுத்த துண்டை பார்க்க போகிறீங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எவ்வளோ பெரிய அடிமை, கொத்தடிமை தான் நாங்கள் அப்படின்றத பார்க்க போகிறீங்க. இப்போ என்ன அப்படின்னா, இங்கே உள்ள இதெல்லாம் எத்தனை முப்பத்தொம்போது இது பேர் வந்து எத்தனை பேர் போட்டி போடுறாங்க, எத்தனை பேர் மனு கொடுத்துருக்காங்கன்றத இவங்க போய் டெல்லியில் சொல்கிறதுக்கு போகிறாங்களாம், கூட்டமாக போகிறாங்களாம் மூத்த தலைவர்கள்லாம். எதுக்கு அதை கொரியரில் போட்டு விட்டுற வேண்டியதானே? இல்லை, இப்போ கொரியர்லாம் இப்போ கிடையாது. என்ன இப்போ வந்து மெயில் அனுப்ப வேண்டியதானே? இங்கே உட்காந்து இந்தந்த பேர் இவ்வளோ பேர் கேட்டிருக்கான்னு ஒரு மெயில் அனுப்புனா அங்கேருந்து பதிலை போட போகிறாங்க, அதைப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? இங்கே எதுக்கு கூட்டமாக இங்கேருந்து போகிறீங்க? உங்களுக்கு அதிகாரமும் கிடையாது. ஏன்னா ஏற்கனவே கட்சி டம்மி கட்சி, அந்த க டம்மி கட்சியாக இருக்கும்போது உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. எவனை செலக்ட் பண்ணணுன்ற ஒரு எந்த ஒரு பவரும் இல்லாத ஒரு தலைவர், டம்மி டம்மி பீஸாக நீங்கள் இருக்கீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் இதில் கூட்டமாக வேற போகிறீங்க? மூத்த தலைவர்கள் எதுக்கு வேலையா? சும்மா வெட்டியாக ஃப்ளைட்டில் டிக்கெட்டை போட்டு போயிட்டு போயிட்டு வரதா காசு இருக்குன்றதுக்காக? இங்கே உட்காந்து ஒரு தலைவர் யார் யார் சீட்டு கேட்டிருக்காங்க, யாருக்கு நாங்கள் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம், இது லிஸ்ட் ஒன் லிஸ்ட் டூ அப்படின்னு சொல்லி அப்படி ஃபைனல் பண்ணிவிட்டு நான் இதெல்லாம் செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன் மாநில தலைவராக, இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள பிஜேபி தலைவரெல்லாம் சேர்ந்து இதை முடிவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு போய் சொன்னால் பரவாயில்ல. ஏன்னா யார் யார் போட்டி போகிறாங்கன்னு இவன் எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்குறாங்களா, அவனுக்கு என்ன பேரும் தெரியாது, ஊரும் தெரியாது, இலவும் தெரியாது, எட்டும் தெரியாதுன்ற மாதிரி தமிழ் பேரை உச்சரிக்கவே தெரியாது. ஏன்னா வானதியை கூட வானாதின்னு தான் சொல்லுவாங்க, சரியா? அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொண்டு போய் என்னத்தை காட்ட போகிறீங்க? அவர்களுக்கு தமிழ்நாட்டை பற்றி தெரியுமா? தொகுதியை பற்றி தெரியுமா? திருநெல்வேலி தெரியுமா? தூத்துக்குடி தெரியுமா? அவர்கள்ட்ட கொண்டு போய் இந்த லிஸ்ட்டை கொடுத்தோன்னா அவங்க இவங்க யாருன்னே தெரியாது. உங்கள் கட்சியில் யார் யார் இருக்கான்ற பேர் உங்களுக்கே தெரியாது. இதை கொண்டு போய் டெல்லியில் கொடுத்து அவங்க பார்த்து டிக் அடிக்கிறான், இந்த இவரை நிறுத்து, இந்த அவரை நிறுத்து அப்படின்னு. ஸோ பெரிய கோமாளி கூத்தா இருக்குது. அடுத்து நாங்கள் தேசிய அடிமை கொத்தடிமை அப்படின்றத அடுத்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
அண்ணா, அதாவது எங்களை பொறுத்தவரை நாங்கள் கீழே தொண்டர்கள் சொல்வதை மேலே போய் சொல்றதா எங்க வேலை. தொண்டர்கள் சொல்வது, என் பத்திரிகை நண்பர்கள் சொல்வது, களத்துல மக்கள் சொல்வது, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் மேலே கொடுக்குறோம். அதான் எங்களுடைய வேலை. அதை செய்வதற்குத்தான் அகில இந்திய தலைமை எங்களை பணித்திருக்கின்றார்கள்.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அண்ணா நாங்கள் கீழே தொண்டர்கள் சொல்கிறத மேலே போய் சொல்கிறதா எங்கள் வேலையா? அப்படின்னா கொரியர் சர்வீஸாக வச்சுருக்கீங்க, Bharatiya Janata courier party courier சர்வீஸ்னு சொல்லி வச்சுட்டு அவங்க கொடுக்குறத கொண்டு போய் அங்கே கொடுக்குறது, அவங்க சொல்கிறத வந்து இங்கே சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு தலைவர்? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? எதுக்கு இந்த பதவி உங்களுக்கு தேவையாது? ஏதோ வாடகை கொடுக்குறான், செலவு காசு கொடுக்குறான்ருக்கா ஒரு பதவியில் இருந்துக்கிட்டு மித்த கட்சிக்காரனை பூரா தூற்றி வாரி இது பண்ணுறது. அடுத்து பாருங்கள், அடுத்து அண்ணாமலையோட கூத்த.
மற்றபடி அண்ணே, ஒரு தொகுதியை பொறுத்த வரைக்கும் அண்ணா, தொகுதியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தொன்பது தொகுதிக்கும் தலைவர்கள் போயிருக்கிறாங்க. முப்பத்தொன்பது தொகுதியிலும் ஒரு தொகுதியில அறுபத்தி மூணு பேர் கொடுத்திருக்கிறாங்க. தொண்டர்கள் அறுபத்தி மூணு பேர், காஞ்சிபுரத்துல நாற்பத்தி மூணு பேர், மத்திய சென்னையில முப்பத்தி நான்கு பேர், சேலத்துல ஐம்பத்தொரு பேர். இதெல்லாம் அதிகமா வந்திருக்கிறது.
சேலத்தில் ஐம்பத்தோரு பேரா, மத்திய சென்னையில் முப்பத்தி நான்கு பேர் கொடுத்துருக்காங்களா? இதுக்கான காரணத்தை நான் சொல்கிறேன். நீங்கள் எப்பயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அரசியலில் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தா, பாரதிய ஜனதா கட்சியில் சீட்டு கேட்டு சப்போஸ் சீட்டு கொடுத்துட்டா அவன் கோடீஸ்வரன் அப்படின்றது தான் இப்போ ஒரு கான்செப்ட், சரிங்களா? அதை தான் இப்போ கிளப்பி விட்ருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சீட்டு கேட்குறது எவ்வளோ, முப்பத்தோரு பேர் ஐம்பத்தோரு பேர் ஏன் கேட்குறான் அப்படின்னா, இது வந்து லாட்ரி சீட்டு விழுகிற மாதிரி. இந்த ஐம்பத்தோரு பேர் கேட்டிருக்காங்க, ஐம்பத்தோரு பேர் யாருன்னே தெரியாது, ரைட்டா? இவன் எது கேட்டுறான், ஏதோ குலுக்கல் முறையில் எதுலேயோ நம்மளை எம்பி கேண்டிடேட்டாக இவங்க ஜெயிக்க போகிறதுல ஜீரோ தான், அது வேறு. இருந்தாலும் என்ன கான்செப்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் ஐந்து கோடியிலேருந்து பத்து கோடியை வந்து மத்திய பாஜக கொடுக்க போகுது. கொடுக்க போகுது அப்படிங்கும்போது ஒரு ரெண்டு கோடி ரெண்டரை கோடியை செலவு பண்ணிட்டு ஹெச் ராஜா மாதிரி ஒரு மூணு கோடி நாலு கோடி ஆட்டையை போட்டுடலாம் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ பேர் மனு கொடுத்துருக்காங்க. கொடுத்து பார்ப்போமே, கொடுத்து பார்ப்போம், சீட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம யாருன்னே தெரியாதான் நாம் செலவு பண்ணுறோம் அதுன்னு சொல்லுவோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தான் செலவு பண்ண போகுது. அதுக்கு பெரிய அமௌண்ட்டை கொடுப்பதற்கு எப்படியாவது ஜெயிக்க வச்சணும், ஓட்டு அதிகமாக வாங்கணும், செலவு பண்ணணுன்றதுக்காக ஒரு தொகுதிக்கு குறைந்தபட்சம் சீட்டு கேட்டு வாங்குறவன், அதாவது கூட்டணி கட்சிகளை இல்லை இந்த எஸ்ஆர்எம் ஓனரை இல்லைன்னா அந்த மித்த இன்னொருத்தர் வேலூரில் போட்டி போடுறாரு முதலியார், அவரை தவிர மீதி எல்லாருமே காசுக்காக தான் இப்போ சீட்டே கொடுத்துருக்காங்க கொண்டு வந்து. இவங்க கட்சியில் தோக்க போகிற கட்சியில் வந்து எழுபத்தோரு பேரும் ஐம்பத்தோரு பேரும் எதுக்கு வந்து கொடுக்குறான் எப்படின்னா ஒரு அமௌண்ட்டை போட்டுடலாம். ஒரு அஞ்சு கோடி கொடுக்குறாங்கன்னா ஒரு ரெண்டு ரூபாயை செலவு பண்ணிட்டு மூணு ரூபாயை வச்சு ஒரு வீடு கீட வாங்கி செட்டில் ஆயிடலாம். அதுக்கப்புறம் கட்சியை விட்டே போயிடுவாங்க. இந்த கூத்துல தான் இது வந்து பாரதிய ஜனதா கட்சியில் போட்டி போடணும், நம்ம வந்து பாரதிய ஜனதா கட்சி கொள்கை பிடித்து வந்திருக்கோம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் திருடர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மித்த ஊரை விட கில்லியானவங்க. இப்போ காசு செலவு பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு, உடனே சீட்டை கொடுக்குறாங்க. இதுதான் மிஸ்டர் அண்ணாமலை காரணம். அதை வந்து மக்களுக்கு நம்ம சொல்லணும். அப்படி அடுத்து பாருங்கள், அடுத்து அண்ணாமலை என்ன சொல்கிறார்.
இவங்க பேர் இங்க இருக்கு, அவங்க பேர் இங்க இருக்கு, நான் ஒரு மாநில தலைவராக சொன்னால் அது சரியா இருக்காது. தொண்டர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள் அனைத்தையும் மத்திய தலைமை கிட்ட நாங்க வைக்கிறோம். மத்திய தலைமை முன்னெடுப்பாங்க. பெண் வேட்பாளர்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுத்திருக்கிறா கொடுத்திருக்கிறோம். நம்முடைய முப்பத்தொன்பது தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா பெண் வேட்பாளர்கள் கட்சி ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறது மிக அதிகமாக மிக அதிகமாக நம்முடைய சகோதரிகளுக்கு இதில் வாய்ப்பு நம்முடைய கட்சி உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய தலைவர்கள் அந்த முடிவெடுப்பாங்க.
இப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா, இவர் மாநில தலைவராக ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் மாநில தலைவர் எதுக்கு புல்லு பிடுங்குறதுக்கா? எதுக்கு மாநில தலைவர் பதவி? இவங்க கூட சொல்லுவாங்களாம் யாரை நிற்க வைக்கலான்னு, அதை கொண்டு போய் ஒரு டெல்லியில் சொல்லுவாராம். அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெயில் அனுப்பி விட வேண்டியதானே. எதுக்கு இங்கே தண்டச்சலா இதுக்கு இப்போ பூமிக்கு பிடிச்ச பாரமாக இங்கேருந்து எல்லாம் போய் இந்த கூட்டத்தையும் கூட்டிகிட்டு போய் சும்மா இருக்கவங்கலாம் வண்டியில் ஏற்றி கொண்டு போய் டெல்லியில் போய் பேசுகிறதுக்கு ஒரு மெயில் அனுப்பிவிட்டு அவங்க டிக் பண்ணி அனுப்ப போகிறாங்க, கொடுத்துட்டு போக வேண்டியதானே. தோக்க போகிற கட்சி இவ்வளோ பில்டப்பா, ஒன்றுமே ஆக ஒரு சீட்டு கூட வரப்போகிறதில்ல, இதுக்கு இவ்வளோ பில்டப் தேவையா அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி டோட்டலாக மண்ணக்கவ போகுது. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முப்பத்தொம்போது ப்ளஸ் ஒன்று நாற்பது தொகுதியில் போட்டியிட்டவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான் பிஜேபியில். அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னு தெரியல. இதில் பெண்களுக்கும் சம வாய்ப்பு வேறு கொடுக்குறேன்னு இருக்காங்க, நல்ல விஷயம். ஏன்னா பெண் தொண்டர்கள் எவ்வளோ பேர் அலையிறாங்க, அவர்கள் சும்மா ஐநூறுக்கு ஆயிரத்துக்கும் கூட்டத்துக்கு வர்றது காசுக்காக அலையிறாங்க. ஏதோ யாருக்கும் ஒருத்தர் சீட்டு கேட்டாலும் ஒரு கோடீஸ்வரர் உருவாயிருவார்ல. இப்படி நாற்பது கோடீஸ்வரர்களை உருவாக்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சி திட்டம் போட்டிருக்கு. அது தொடர்பாக தான் அண்ணாமலை டெல்லி போயிருக்காரு. மூத்த க தலைவர்கள் அப்படின்ற இதில் பார்த்தீங்கன்னா இப்போ சரத்குமாருக்கு ரெண்டு சீட்டு கேட்குறாரு. ஏன்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு கோடியாக போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டுக்கு சேர்த்து ஒரு நாலு கோடி செலவு பண்ணோம்னா ஒரு அஞ்சு டெலி சீரியல் எடுத்துடலாம் அப்படின்னு பிளானில் ராதிகாவை இறக்கி விடலான்னு பார்த்துட்டு இருக்காரு போல். அவர் ரெண்டு சீட்டு கேட்டிருக்காரு. ஸோ பலர் கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க, நாற்பது பேர் கோடீஸ்வரர் ஆயிடுவாங்கன்னு தான் உண்மை. இதில் இன்னொரு வந்து அண்ணாமலை மேலே வெட்டியாக பழி போடுறாங்க எல்லாருமே, பத்திரிகையாளர்களும் சரி பொதுமக்களும் சரி. என்னென்னா மரியாதை தெரியாத ஆள், அவர் ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இல்லை, அப்படி கிடையாது, ரொம்ப மரியாதை தெரிஞ்ச ஆள். அண்ணாமலை மாதிரி வந்து ஒருத்தரை மதிப்பதற்கு வந்து இப்போ இன்னொருத்தர் பிறவி எடுத்து தான் வரணும். இந்த காட்சியை பார்த்தீங்கன்னா அண்ணாமலை எவ்வளோ பணிவானவர், எவ்வளோ பண்பானவர்னு உங்களுக்கு தெரியும். அண்ணா இல்லைங்கண்ணா, அண்ணா இல்லைங்கண்ணா, ஆமாங்கண்ணான்னு சொல்லி எவ்வளோ மரியாதை கொடுக்குறாரு. இவரை போய் தப்பாக பேசுகிறீங்க. அந்த ஆடியோ மட்டும் பார்த்துருங்க.
அண்ணே, நான் வந்து எந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேரையும் இன்னைக்கு எடுக்க விரும்பலீங்கன்னா விரும்பலீங்கன்னா நீங்க பாப்பீங்க. நாளைக்கு வந்த பிறகு எல்லா செய்திகளும் உங்களுக்கு சொல்றேங்கண்ணா. ரொம்ப நன்றி.
அண்ணா, நான் எல்லாம் பேசுறேங்கண்ணா, வந்து பேசுறேங்கண்ணா.
பார்த்தீங்களா, அண்ணாமலை எவ்வளோ பவ்யமானவர், எவ்வளோ அறிவுபூர்வமானவர், எவ்வளோ அதிகாரம் படைத்தவர் அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாமலை ஜீரோன்றது அண்ணாமலை வாயிலே சொன்னதாக நீங்கள் பார்த்தீங்க. ஸோ அண்ணாமலை ஒரு டெல்லி கொத்தடிமைன்றது இது அவர் வாயில தான், நம்ம சொல்லலை, நம்ம அப்படி வார்த்தையெல்லாம் பிரயோகிக்கலை. அவர் ஒரு கொத்தடிமை, டெல்லி கொத்தடிமைன்றதை அவர் பேசுனதில் நீங்கள் கேட்டீங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.